தென்னாடுடைய சிவனே போற்றி. திருக்கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த சிவனடியார்கள் அவர்களுக்கெல்லாம் இன்று ஒரு நமது அகத்தீஸ்வரர் சாதாரணமானவர் அல்ல. இந்த கிரிவல பாத யாத்திரையை எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நமது அகத்தீஸ்வரர் வளர்த்திருக்கிறார். இன்றைய புது செய்தியாக தஞ்சை பெரிய கோயிலிலே பக்தர்கள் விண்ணப்பத்திற்காக விண்ணப்பித்து இன்று முதல் தஞ்சை பெரிய கோவிலில் கிரிவலம் பிரகாரம் நடைபெறுகிறது. இன்று முதல் அவ்வளவு அகத்தியருடைய ஒரு இது தஞ்சாவூர் பெரிய கோவிலில் கிரிவலம் பண்றதாக இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா இப்போ நம்ம அகஸ்தீஸ்வருடைய ஒரு கிரிவலம் துவங்கிறது. அவருடைய பெருமை மூர்த்தி சிறி பெரிதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு என்பார்கள். அதுபோல நம்முடைய அகத்தீஸ்வர பெருமான் அவ்வளவு இந்த கிரிவலம் இதே திருவண்ணாமலையில் கூட நம்ம இதை மாதிரி ஆரம்பிச்சு பார்த்து அவங்கவுங்க ஒரு 4-5 குரூப்பாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்த நமது அகத்தீஸ்வர பெருமானுடைய ஒரு பெரிய ஒரு பெருமை எல்லா இடத்திலும் அது போய் சேர்ந்திருக்கிறது. அதே போல எல்லோரும் பக்தர்கள், சிவபக்தர்கள் அனைவரும் அவரவர்கள் அதே மாதிரி திருவண்ணாமலையும் பண்ணுறாங்க. இன்னைக்கு தஞ்சை பெரிய கோவிலில் கிரிவல பிரகாரம் சாயங்காலம் 5 மணிக்கே ஆரம்பிச்சாச்சு. அதுக்காக அந்த ஆபீசர்ஸ்லாம் போய் அந்த ரோடெல்லாம் இதெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு தஞ்சை பெரிய கோவிலுடைய கிரிவல பிரகாரம் இன்று முதல் துவங்கி இருக்கிறது. ஆகையினால் இந்த கிரிவலம் என்பது இறைவன் மலையிலே இருப்பதாக தான் ஐதீகம். அப்படி அந்த கிரிவல பிரகாரம் இன்றைய தினம் நாம் ஆரம்பித்து வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி 5 மாதம், 5வது மாதம் இந்த விழா இருக்க இருக்க இன்னும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் பக்தர்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே நடை செய்ய வேண்டும் என்று கேட்டு.
மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல நமது அகஸ்தீஸ்வரர் சொர்ணாம்பிகை அகஸ்திய துணை கொண்டு நமது ஆலயத்திலே பௌர்ணமி தோறும் மாட வீதி பிரதட்சணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருவாசகத்திலே மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்வது போல அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற வார்த்தைக்கிணங்க ஒரு ஆலயத்திற்கு வரணும், ஒரு வழிபாட்டுக்கு வரணும்னாலே இறைவன் அருள் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் நமக்கு அங்க வர முடியும். இப்ப நம்ம கோயிலே நினைப்போம், அன்னைக்கு பிரதோஷமா இருக்கு சிவன் கோயிலுக்கு போகணும்னு நினைப்போம், சதுர்த்தியா இருக்கு எப்படி தரிசனம் பண்ணலாம்னு நினைப்போம். அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல யாராவது விருந்தாளி வந்துருவாங்க, வர முடியாம போயிடும். இல்ல அன்னைக்கு வந்தா முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்கும், நம்ம அங்க போயிடுவோம். பக்கத்திலே கோயில் பக்கத்திலே வீடு இருக்கும், வர முடியாம போயிடும். அப்படி அந்த பிராப்தம் அந்த கொடுப்பனை இருந்தாதான் நம்ம ஆலய தரிசனம் பண்ணுவோம். அதனாலதான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பார்கள். அப்படி இறைவன் அருளாலே நம்ம இந்த பௌர்ணமி தோறும் இந்த பிரதட்சணமாக பண்ணி கொண்டிருக்கின்றோம். இந்த பௌர்ணமியில ஏன் பண்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, பௌர்ணமிக்கு என்ன ஒரு விசேஷம்னு சொன்னோம்னா, இப்போ பிரதோஷம்னா சிவபெருமான விசேஷம், சதுர்த்தினா விநாயகர் பெருமான விசேஷம், பௌர்ணமினா எல்லா தெய்வங்களும் விசேஷமானது. ஏன்னு சொன்னா பௌர்ணமி முழு நிலவு, அந்த சந்திர பகவானை பிரார்த்தனை செய்வதால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, சந்திர பகவான் எங்கெங்க இருக்காருன்னு சொன்னோம்னா சிவபெருமானோட எங்க இருக்கார்? ஜடாமுடியில இருக்கார். அதான் சுந்தர சுவாமிகள் தான் சொல்றாரு, பித்தா பிறை சூடி, அந்த பிறையை சூடி கொண்டிருக்கின்றார். அதனால்தான் பித்தா பிறை சூடின்னு சொல்றார். அதே போன்று சிவபெருமானுடைய அர்ச்சனை நாமாவளியில சோம சூர்யாக்னி லோச்சனாதி நமகான்னு வரும். ஆனா சோமன் சூரியன் அக்னி மூன்றும் முன் கண்களை உடையவர் சிவபெருமான். அதுல பாத்தீங்கன்னா வலது கண் சூரிய பகவான், இடது கண் சந்திர பகவான். இப்ப நம்ம ஆலயத்திலே பார்க்கலாம், சுவாமிக்கு நேரா பாத்தீங்கன்னா நந்தி பகவான் முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் சூரிய பகவான் இருப்பார், சந்திர பகவான் இருப்பார். சூரியன் வலது பக்கம் இருப்பார், சுவாமிக்கு இடது பக்கமா சந்திர பகவான் இருப்பார். அப்படி இரண்டு கண்களும் சூரியன் சந்திரனாக அமைகின்றது. நமது உடலிலே வலது பக்கம் சூரியனோட ஆதிக்கம், இடது பக்கம் சந்திர பகவான் ஆதிக்கம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சுவாமி அர்த்தநாரீஸ்வரர் காட்சிறாருன்னா அர்த்தநாரீஸ்வரர் அம்பாள் எந்த பக்கம் இருக்காங்க? இந்த பக்கம் தான் இருப்பாங்க அம்பாள். சுவாமிக்கு இந்த பக்கம் தான் அவர் கொடுத்திருக்காரு. அதான் அம்பாளோட யாருன்னா சூரியனுக்கு அதிபதி சிவபெருமான், சந்திரனுக்கு அதிபதி யாருன்னா அம்பிகை கௌரி அம்பாள். அதனாலதான் அம்பாள் இந்த பக்கத்துல இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது சூரியனுக்கு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பூ சாத்துவோம் விசேஷம்? தாமரை பூ விசேஷம். இந்த தாமரை பூ எப்ப மலரும்? சூரிய பகவான் ஒளிப்பட்டம் காலையில மலரும். சந்திர பகவானுக்கு என்னன்னு சொன்னோம்னா ஸ்வேதவர்ண குமுதௌ நட்சத்திர நாதேஸ்வரன் ஆகம ஸ்லோகம் சொல்லுது. ஸ்வேத வர்ணம் குமுதவுனா குமுத புஷ்பம்னா அல்லி புஷ்பம். அல்லி புஷ்பம் எப்ப மலரும்? இரவு நேரத்துல தான் மலரும். சந்திர பகவான் ஒளி வீசப்பட்டப்பதான் இந்த மலர் மலரும். அப்படி இந்த இரவுக்கும் சந்திரனுக்கும் என்ன ஒரு விசேஷம் சொன்னோம்னா, சந்திரன் மனோகாரகம். சந்திரன் யாருக்கு என்ன அதிபதினா மனதுக்கு அதிபதி யாருன்னு சந்திர பகவான். சந்திர பகவான் வழிபாடு பண்ணோம்னா மன அமைதி, மன தெளிவு, மன வலிமை ஏற்படும். இப்ப நம்ம உடம்புல வலிமையில உடல் வலிமை, மன வலிமை ரெண்டு வலிமை சொல்றோம் இல்லையா? அதுல எது ரொம்ப உயர்ந்தது? உடல் வலிமையா மன வலிமையா? மன வலிமை தான் உயர்ந்தது. என்னதான் ஒரு உடல் பலசாலியா இருந்தாலும் மனசு சரியில்லைன்னு வச்சுக்கோ, ஒரு சின்ன விஷயத்த எடுத்து பண்ண முடியாது மனசுக்கு. அதே மன வலிமை இருந்துன்னு வச்சுக்கோ, உடல் வலிமை இல்லைன்னா கூட அசால்ட்டா எடுத்து செஞ்சுட்டு போயிடலாம். அப்படி அந்த மனதிற்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான் தான். அதெல்லாம் வேதத்துல ஆகம சொல்ல சந்திரம் மனோகாரகம்னு சொல்றது. அது மனதிற்கு அதிபதி சந்திர பகவான் விளங்குகிறார். அந்த இரவு நேரத்துல அதான் சொல்லுவாங்க அழகு மாட்டோம். அது போன்ற சந்திர பகவான் அழகானவர் அதான் சொல்லுவாங்க.
சுந்தர தேகினம் சொல்ற சந்திர பகவான். சுந்தரம்னா அழகு, அழகான வடிவத்தோட சந்திர பகவான். இப்ப நம்ம நிலவை பார்க்கும்போது பிரகாசமா இருக்கும், நமக்கு மனதுல ஒரு நல்ல ஒரு புத்துணர்வு ஏற்படும், ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்படி அழகு, அழகுக்கு அதான் சொல்லுவோம், அகத்தின் அழகு முகத்தின் தெரியும். ஏன் சொல்றேன்னா அகத்துல உள்ளம் அகம், அந்த மனதிற்கு அதிபதி சந்திர பகவான் தான் அகத்தின் அழகு முகத்தின் தெரியும் சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம உள்ளம் தெளிவு பெற வேண்டும். அதனாலதான் அந்த உள்ளம் தெளிவு பெறுவது, மன அமைதி கிடைப்பது, மன நிறைவு பெறுவதெல்லாம் அப்படின்னா சந்திர பகவான் வழிபாடு தான் விசேஷம். அதனாலதான் அந்த பௌர்ணமியில நமக்கு எல்லாத்துக்குமே முதல்ல மனசு வரணும், மனசு ஒத்துழைக்கணும் இல்லையா? இப்ப நம்ம கோயிலுக்கு போகணும்னாலே என்ன, முதல்ல மனசு ஒத்துழைக்கணும், கோயிலுக்கு போகணுன்ற எண்ணம் வரணும். அந்த நம்ம ஆலய வழிபாடு, இது போன்ற ஆன்மீக வழிபாடு, நம்ம திருவிழாக்கள், பண்டிகை எல்லாம் என்ன ஒரு விஷயம் தாத்பரியம்னா நம்ம அந்த ஆன்மீகத்துலதான் அடிப்படையாக கொண்டிருக்கிறது. எல்லா விஷயத்திலையும் ஒரு தத்துவங்கள் இருக்கும். அப்படி இந்த சந்திர பகவான் இந்த பௌர்ணமி அன்று அந்த நிலவு ஒளியான மேல் படும்போது நமது மனதிலே ஒரு தெளிவு ஏற்படும். அது மட்டுமல்லாது இப்ப நம்ம எங்க வேணா சுத்தலாமே, இப்ப நிலவு ஒளி தானே வருது, நம்ம கிரவுண்ட்ல போய் நிக்கலாமே, வெட்ட வெளியில நிக்கலாமேன்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. இப்ப ஆலயத்தை சுத்தி நம்ம வரும்போது அந்த ஆலயத்திலிருந்து வரக்கூடிய அந்த இறை ஆற்றலும் சேர்ந்து நமக்கு கிடைக்கின்றது. அதனாலதான் நமக்கு அதிக அளவு பலன் கிடைக்கிறது. இப்ப சொல்றோம் இல்லையா, வழிபாட்டிலே ஆத்மார்த்த வழிபாடு, பரார்த்த வழிபாடு. பரார்த்த வழிபாடுன்னா ஆலய வழிபாடு, அது எல்லோருக்கும் பலனை தரக்கூடியது. பரா அர்த்தம் எல்லோருக்காகவும் செய்யக்கூடிய வழிபாடு தான் அந்த ஆலய வழிபாடு. இந்த ஒரு ஆலயத்தை நம்ம பூஜை பண்ணோம்னா அந்த ஆலய வழிபாடு நர மிருக பசு பட்சி ஸ்தாவர ஜங்கமாதி அனைத்து ஜீவராசிகளுக்கும் நலன்களை கொடுக்கக்கூடியது, பலன்களை கொடுக்கிறது இந்த ஆலய வழிபாடு. அதனாலதான் அந்த ஆலய வழிபாடு. அப்படியே இந்த ஆலயத்தை நம்ம சுற்றி வரும்போது அந்த, அதாவது சொல்லுவோம் இல்லையா, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னா அந்த கோயில்ல இருக்கின்ற மூலஸ்தானத்தில் இருக்கின்ற விமானத்தில் வரக்கூடிய கலசத்தில் வரக்கூடிய சக்தியானது எங்கும் பரவும். இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம், நமக்கு அந்த பலன் கிடைக்குது. கோயிலுக்கு வராதவங்களுக்கும் இறைவனை எண்ணாதவர்களுக்கும் பலனை கொடுக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான். அதனால்தான் இறைவனுக்கு அனுகிரகமூர்த்தி என்று பெயர். எப்போது அனுகிரகம் பண்ணிட்டே இருப்பார் இறைவன். ஆனா அந்த அனுகிரகம் நமக்கு கிடைக்குதா? அதுதான் பிராப்தம், கொடுப்பனை. நமக்கு என்ன இருக்கோ அதுதான் கிடைக்கும். இறைவன் பண்ணிட்டே இருக்காது, அனுகிரகம் பண்ணிட்டே இருக்காரு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அனுகிரகம் பண்றாரு. ஆனா அது நமக்கு கிடைக்குமா? சொல்றோம் இல்லையா, இப்ப பேங்க்குக்கு போறோம்னா இப்ப ரெண்டு பேரும் அக்கௌண்ட் வச்சிருக்காங்கன்னா அந்த அக்கௌண்ட் ஒருத்தர் 10,000 ரூபாய் அக்கௌண்ட் இருக்கு, ஒருத்தர் 2,000 ரூபாய் தான் இருக்கு. நீ 5,000 ரூபாய் எடுக்கிறான்னா 10,000 ரூபாய் இருக்கான்னு வந்துரும். 2,000 ரூபாய் வருமா? வராது. அது யார் மேல தப்பு? அது அக்கௌண்ட் மேல தப்பா, பேங்க் மேல தப்பா? அக்கௌண்ட்காரன் அவன் அக்கௌண்ட்ல பணம் இல்ல, பேங்க் எல்லாரும் தான் பணம் கொடுக்கும். அக்கௌண்ட்ல பணம் இருந்தா பணம் கொடுத்துரும். அவன் அக்கௌண்ட்ல இல்ல அப்படின்னா அதே மாதிரி இறைவன் இந்த கணக்குல பணம் கிடையாது. நீ செய்யற நல்ல செயல்கள், அந்த புண்ணியங்கள், அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். அப்படி அந்த பிராப்தமானது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். மன அமைதி, மன தெளிவு, சிந்தனை, இதெல்லாம் இந்த சந்திர வழிபாடு நமக்கு எல்லோரும் கிடைக்கும். அப்படி எல்லோரும் மன நிறைவான வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், மன அமைதியான வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பௌர்ணமி வழிபாடை துவங்குவோம். எல்லோரும் எல்லா நலனும் பெற்று நலமோடு வளமோடு வாழ இந்த தருணத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஸ்ரீ சுரமூர்த்தி சுவாமிக்கு ஜெய், அண்ணாமலையாருக்கு ஜெய்.
ஹர நம பார்வதி பதவே, ஹர மகாதேவா, திருநாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் அகத்தீஸ்வரமூர்த்தி சுவாமிக்கு ஜெய், ஜெய் அண்ணாமலையாருக்கு ஜெய். நம்ம கிரிவலத்தை ஆலய மாணவி வளத்திற்காக இந்த இறை அலங்காரமும் அதுல வண்டி இருக்கு. அந்த வண்டிக்கு புதுசாக அந்த வண்டி உபயோகமாகவும் அதற்கு பெயிண்ட்லாம் அடிச்சு அந்த வண்டி உபயோகமாக நமக்கு கொடுத்திருக்க லோகாம்பாள் அந்த அம்மாக்கு இந்த
போற்றி, ஏந்தாய் போற்றி, பாலம் பங்கு வானாய்
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் வாழாய்
இப்போது
போற்றி,
அன்னார் மலை மன்னா போற்றி, கண்ணார் அமுத கடலே காவாய் கனக திரளே கைலை மலையானே
நமது ஐயா குருக்களை
போற்றி போற்றி செய்து அதற்குண்டான பூஜை.
போற்றி. எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின்பெரும்.
சிவாய நம சிவாய நம அப்படின்னு அந்த வாயத்திலிருந்து நம்ம மனசால வாயை திறந்து சொல்லணும். நம பார்வதி பதையே. சிவனே போற்றி. எல்லாம் வல்ல இன்றைய தினம் சிவபெருமான் மிகவும் எல்லாமே நூதனமாக சிவபெருமானிலிருந்து அவர் வருகின்ற வாகனங்கள் என்று சொல்லலாம். அப்படி அந்த இது அளவுக்கு எல்லாம் நூதனமா இன்னைக்கு வந்திருக்கு. அத்தி மரத்தினாலே நூதனமாக செய்து அதற்குண்டான பூஜைகள்லாம் செய்து இன்றைய தினம் நூதன சிவபெருமான்.
எங்க இருக்காருன்னு தேடுறேன்.
இப்ப 4 மாசமா வந்த சிவபெருமான் இல்லை, இது நூதனமாக அத்தி மரத்திலே சேவிக்கப்பட்டு சிறப்பான முறையிலே அந்த சிவபெருமானுடைய தோற்றம் பார்ப்பதற்கு சிவனே என்பார்கள்.
அவர் எங்க இருக்காருன்னு தேடுறேன்.
அதுபோல சிவபெருமான் மிகவும் சிறப்பான முறையிலே அலங்கரிக்கப்பட்டு இந்த அலங்காரத்தை பார்த்தாலே சிவ சிவ என்கிற சிவகதிதானே என்பார்கள். சிவனை நாம் தரிசனம் பண்ணாலே அது போதும். ஜெகன்மாதாவாக ஜெகத்பிதாவாக இருக்கக்கூடிய சொர்ணாம்பிகை அகத்தீஸ்வர பெருமானை நாம் மனதார நினைத்தாலே போதும். அதே போல சிவ சிவ என்கிற சிவகதிதானே. எல்லாரும் சும்மா கூட வரக்கூடாது. மனசுல நமச்சிவாயா நமச்சிவாயா நமச்சிவாயான்னு ஜபம் பண்ணிட்டே வரணும். நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்லுங்க. வெளி கதையெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து பேசாதாதான் நமக்கு இதனுடைய பிரகாரம் வளைகின்ற பலன் கிடைக்கும். இல்லைன்னா சும்மா சாதாரண நம்ம பாட்டு போற மாதிரி போனால் இப்போ எல்லாம் வாக்கிங் போகிறாங்கன்னு பார்க்கிங்கில் சுற்றுறாங்க. பார்க்கில் போய் காலங்காத்தால பார்க்கில் ஒன்றும் கிடையாது, பார்க்கை சுற்றி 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 வராங்க வாக்கிங் போகிறேன்ட்டு. அந்த மாதிரி அதே கோவில் மாதவதியை வளம் வந்தாலும் பரவாயில்ல, பார்க்க போய் சுற்றினே இருக்காங்க வாக்கிங் போகிறேன்ட்டு. அது மாதிரி வெறுமை வரக்கூடாது. நமச்சிவாயா நமச்சிவாயன் மனசால வாயால சொல்லிட்டு தான் வரணும். சிவ சிவ என்கிற சிவகதிதானே. அப்படி அந்த நமச்சிவாயா மந்திரத்தை சிவசிவா என்று சொல்லிட்டு இல்லை அவர்களுக்கு பாட்டுகள் தேவாரமோ என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லிட்டு தான் வரணுமே தவிர்த்து.